வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலை பத்தொன்பதாயிரத்தி நானூறும் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை பதினெட்டாயிரத்தி அறுநூறு என்கிற அதிரடியான மாற்றத்தில் காணப்படுகிறது. இது ஏற்றமா சரிவா? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்றால் கண்டிப்பாக ஆம் என்றே சொல்ல வேண்டும். இதற்கு மேலும் உறுதுணையாக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான வரலாற்று உச்சங்களை பெறும் வேளையில் இன்றும் நமக்கு ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு காணப்படுகிறது. இந்த வாரத்தில் அது எப்படியும் எண்பத்தி ஐந்து ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தின் பிற்பகுதியில் அதிரடியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் வெள்ளியின் விலை ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூத்தி மூன்று ரூபாயாக உள்ளது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை என்று பார்த்தால் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து அதிகபட்சமாக எட்டாயிரத்தி ஐநூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் எண்பது சதவீதம் உள்ளது. இதே வேளையில் அடுத்து நாம் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலை மாற்றத்தை பார்ப்போம். ஒரு கிராம் மீண்டும் இன்று ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராமின் விலை நேற்று அறுபத்தி ரெண்டாயிரத்தில் காணப்பட்டது. இன்று அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த வாரத்தில் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது எட்டு கிராமின் விலை இப்பொழுது அறுபத்தி மூன்றாயிரத்தில் காணப்படுவது மேலும் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐம்பது வரை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நாம் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை என்று பார்க்கும் பொழுது ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுகிறது. மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். எட்டு கிராமின் விலை என்று பார்க்கும் பொழுது நேற்று ஐம்பத்தி ஏழாயிரத்தில் காணப்பட்டது, இன்று ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பதாக காணப்படுகிறது. இதுவும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. ஐம்பத்தி எட்டாயிரத்தில் காணப்படுவது மேலும் நமக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதிலிருந்து நான்காயிரம் என்கிற விலை நிலவரத்து வரை அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் இந்த வாரத்தின் முதல் மூன்று நாட்களில் அதிரடியான ஏற்றங்களை பெற்ற காரணத்தால் நமக்கு மீதம் உள்ள மூன்று இல்லை இரு நான்கு நாட்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இந்த வாய்ப்புகளையும் சூழலையும் மேம்படுத்தும் விதமாக ஒரு சில முக்கிய காரணிகள் உள்ளது. அந்த முக்கிய காரணிகளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதை பற்றி அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி நான்கு பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அமெரிக்க டாலரின் மதிப்பு வரலாற்று உச்சங்களை தொட்டு வரும் காரணத்தால் இன்று ஏற்றத்தில் காணப்படும் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் நாளை சரிவதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கியுள்ளது. அதே வேளையில் எந்த நேரத்திலும் அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகளும் நமக்கு மிக மிக அதிகமாகவே உள்ளது.